வணக்கம். தொப்பையை குறைப்பது எப்படி? இதுதான் தற்போது பலராலும் கேட்கப்படும் கேள்வி. சென்ற மாதம் ஆரோக்கியமான முறையில் தொப்பையை குறைக்க சிறந்த பத்து பழங்கள் பற்றி கூறியிருந்தோம். அதிலும் பலர் பலவிதமாக கேள்வி கேட்டிருந்தார்கள். எல்லா பழங்களையும் சாப்பிடணுமா? ஜூஸாக சாப்பிடுவது நல்லதா? பழமாக சாப்பிடுவது நல்லதா? இதற்கு பதில் அளித்துவிட்டாலும் நாம் இந்த வீடியோவில் இரண்டை மட்டுமே பயன்படுத்தி உடல் எடையை குறைப்பது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். வழக்கம் போல வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துவிட்டு செல்லுங்கள். இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். இப்போது கேரட் மற்றும் ஆரஞ்சு பழத்தை வைத்து ஒரு வித்தியாசமான ஜூஸ் கலவை தயாரிக்கப் போகிறோம். இந்த ஜூஸ் கலவை உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், கனிம சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்களை வழங்கும். அதில் கேரட்டுகளில் இருந்து vitamin A, vitamin C, vitamin D, vitamin E மற்றும் வைட்டமின் கே போன்றவையும் பொட்டாசியம், மக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற கனிம சத்துக்களும் கிடைக்கின்றன. முக்கியமாக இதில் உள்ள அதிக அளவிலான நார்ச்சத்து உடலை சுத்தம் செய்ய உதவியாக இருக்கும். மறுபுறம் ஆரஞ்சு பழம் மிகவும் சுவையான பழம். அதோடு அனைத்து வயதினரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பழமும் கூட. ஆரஞ்சு பழத்தில் உள்ள அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உடலை தாக்கும் பல்வேறு நோய்களான இதய நோய், புற்றுநோய், இரைப்பை குடல் பிரச்சனை போன்றவற்றை எதிர்த்து போராடும். சரி, இப்போது கேரட் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் எப்படி உடல் எடையை குறைக்க உதவுகின்றது என்று பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க தேவையான மிகவும் முக்கியமான ஒன்றான டயட்டரி நார்ச்சத்து கேரட்டில் அதிகம் உள்ளது. இந்த நார்ச்சத்து நல்ல செரிமானத்திற்கு உதவும் மற்றும் உடலில் இருந்து கழிவுகளை வெளியேற்றும். மேலும் கேரட் சுவை மொட்டுக்களை திருப்திப்படுத்தி அளவுக்கு அதிகமான கலோரிகளை உணவு இடைவெளிகளுக்கு இடையே உட்கொள்வதை தடுக்கும். இந்த ஆரஞ்சு நிற காய்கறி உடலை சுத்தம் செய்வதோடு செரிமான நொதிகளை சுறுசுறுப்பாக செயல்படச் செய்து உடலில் கழிவுகளை வெளியேற்றும் திறனை மேம்படுத்தும். அதோடு கேரட் இயற்கையாகவே ஒரு சிறுநீர் பெருக்கி என்பதால் இது சிறுநீரகங்களின் வழியே உடலில் இருந்து அதிகப்படியான நீர்மத்தை வெளியேற்ற தூண்டும். ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தி பல்வேறு நோய்களை தடுக்கும். இந்த சிட்ரஸ் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்கின்றன. இவை செல்களை புதுப்பிக்கவும் இதய ஆரோக்கியம் மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் செய்யும். ஆரஞ்சு எப்படி உடல் எடையை குறைக்க உதவுகின்றது? ஆரஞ்சு பழத்தில் அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்து போன்ற உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து அதிகப்படியான கலோரிகளை எரித்து உடல் எடையை குறைக்க உதவும். மேலும் ஆரஞ்சு பழத்தில் phosphorus, potassium, thiamine, vitamin B six மற்றும் ஃபோலேட் போன்றவை அடங்கியுள்ளன.
கேரட் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் கலவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தும், இதய நோயை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், இரத்தம் உறைவதை தடுக்கும், புற்றுநோயை தடுக்கும், எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், தொற்றுக்களை குணப்படுத்தும், கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், வாய் ஆரோக்கியத்தை பராமரிக்கும், சரும ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கும் மற்றும் மூளையின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். சரி, கேரட் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் கலவை தயாரிப்பது எப்படி என்று பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: கேரட் இரண்டு, ஆரஞ்சு பழம் ஒன்று, எலுமிச்சம்பழம் ஒன்று, இஞ்சி ஒன்றரை இன்ச் அளவு, தண்ணீர் கால் கப். செய்முறை: முதலில் நீரில் கேரட்டை நன்கு கழுவிக்கொள்ள வேண்டும். இஞ்சியை தோல் சீவி வைத்துக் கொள்ளுங்கள். இஞ்சி மற்றும் கேரட் ஆகியவற்றை சிறு துண்டுகளாக்கி கொண்டு ஜூஸரில் போட்டு ஜூஸாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஆரஞ்சு பழத்தை இரண்டு துண்டுகளாக்கி ஜூஸ் எடுத்துக்கொண்டு இரண்டையும் ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். அதில் கால் கப் நீரை ஊற்றியும் எலுமிச்சை சாறு இரண்டு மூன்று துளிகள் சேர்த்தும் கலந்தால் தொப்பை மற்றும் உடல் எடையை குறைக்கும் ஜூஸ் தயார். இந்த ஜூஸ் தினமும் நூற்று ஐம்பது மில்லி குடித்தால் போதுமானது. முக்கிய குறிப்பு: கேரட் மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் கலவையை செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டுகிறோம். இல்லாவிட்டால் அது நிலைமையை மோசமாக்கும். சில சமயங்களில் இந்த ஜூஸை ஒருவரே அளவுக்கு அதிகமாக குடித்தால் அதன் விளைவாகவும் நெஞ்செரிச்சல், அதிகப்படியான அமில சுரப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சனைகள் கூட வரலாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல உடலின் நன்மைக்கே என்றாலும் எதையும் அளவோடு பயன்படுத்துவதே நல்லது. மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.